Hi friends, welcome back to Jehovah Shalom Cooking. And இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் உங்கள் இல்லங்களில் தங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குட்டி பிள்ளைங்க பெரிய ஆளுங்க அப்படின்னு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பன்னீர் பட்டர் மசாலா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போறோம். எங்க அத்தை வச்ச இந்த பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப சூப்பரா சுவையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோவா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்துட்டு மறக்காம உங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாருக்குமே இந்த பன்னீர் பட்டர் மசாலா வச்சு கொடுத்து அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்க கன்டினியூஸா வந்துகிட்டே இருக்கும். இந்த பன்னீர் பட்டர் மசாலா வைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு தக்காளியை பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பல்லாரியை நீல வாக்குல கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஐந்து பச்சை மிளகாயை கீறி வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுக்கோங்க. அஞ்சு ஏலக்காயை நசுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சமா மிளகு சீரகம் போட்டு அரைச்சி அந்த பொடியை எடுத்து வச்சுக்கோங்க. பொடியா இருந்துச்சுன்னா கூட நீங்க அந்த மிளகு சீரக பொடியை தனியா எடுத்துக்கலாம். ஐம்பது கிராம் முந்திரி பருப்பை எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா அரைபடணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமா அதுல தண்ணி விட்டு வச்சிருக்கோம். ஸோ இது இப்படியே இருக்கட்டும், ஊறட்டும். அதுக்குள்ள நம்ம பன்னீரை பார்த்துட்டு வந்துடலாம். இந்த பன்னீர் பட்டர் மசாலா வைக்கிறதுக்கு அமுல் பன்னீர் இருநூறு கிராம் பாக்கெட் ரெண்டு பாக்கெட் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா ஹாட்சன் குக்கிங் பட்டர் ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ கடாயை அடுப்புல வச்சுக்கோங்க. கடாய் லேசா காஞ்சதும் ஐம்பது கிராம் ஹாட்சன் பட்டரை போட்டு அது நல்லா உருகுனதுக்கு அப்புறமா பன்னீரை இதுல கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எல்லா பன்னீரையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ அந்த பன்னீரை பொரிச்ச அதே கடாயில வெங்காயம், பச்சை மிளகா, பெருஞ்சீரகம், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடியா வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்குறதுக்குள்ள இஞ்சி பூண்டு விழுத ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி வந்து கொஞ்சமா போடுங்க, இந்த அளவுக்கு போடுங்க. பூண்டு ஒரு கையளவு, கூடவே ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வேற ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சுட்டு அதே மிக்சி ஜார்ல முந்திரி பருப்பை போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க பேஸ்டா. இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடியா வதங்கிடுச்சு. இந்த நேரத்துல நம்ம பொடியா கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அஞ்சு தக்காளியை போட்டு இதையும் நல்லா வதங்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு விழுத போட்டு வதக்கிக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கு அப்புறமா இதுல போடுறதுக்காக ஒன்னேகால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒன்னேகால் ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒன்னேகால் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே மிளகு சீரகம் நுணுக்கி பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். ஸோ எல்லா மசாலா தூள்களையும் இந்த இஞ்சி பூண்டு விழுது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சதுக்கு அப்புறம் தான் இதுல வேலை. இப்ப நல்லா கொதிக்குது. இந்த நேரத்துல இதுல தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம பொரிச்சு எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த பன்னீரையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட மையா அரைச்சு எடுத்து வச்சிருக்கக்கூடிய முந்திரி பருப்பு விழுதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலையை தூவி விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதிச்சு வரும்போது ஒரு துண்டு வெல்லத்தை இதுல சேர்த்துக்கலாம். இப்ப நல்லா கொதிச்சு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்துல கஸ்தூரி மெட்டி ஒரு கையளவு இதுல சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மெட்டி சேர்த்ததுக்கு அப்புறமா உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட சுவையான பன்னீர் பட்டர் மசாலா நொடியில ரெடி ஃப்ரெண்ட்ஸ். பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். ஒயிட் ரைஸுக்கும் இந்த கிரேவியை வச்சு நீங்க சாப்பிடலாம், ரொம்ப சூப்பரான சுவையா இருக்கும். ஸோ இந்த பன்னீர் பட்டர் மசாலாவை இதே ஸ்டைல்ல நீங்க உங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாருக்கும் இன்னைக்கே செஞ்சு கொடுத்து அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க பிள்ளைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம ஜெகோவா ஷாலோம் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட கோலம் வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னா ரங்கோலி பை சசிகலா பிரான்ஸ் சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். அந்த சேனலுக்கும் உங்களோட பேராதரவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு அருமையான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.